தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தலில் 6 முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற தேவேந்திரர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து 6 முறை வெற்றி பெற்ற தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தற்பொழுது ஒரு முறை இருமுறை வெற்றி பெறுவதே அரிதாகிவிட்டது. ஆனால் அந்த காலத்தில் தொடர்ந்து 6 முறை ஒரே தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார், பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார் ஒரு தேவேந்திரர். அவரை குறித்து தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். தென்காசி தொகுதி, தென்காசி தென் மாவட்டத்தில் அது தனி தொகுதி. அந்த தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எம் அருணாசலம் தொடர்ந்து 6 முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வெள்ளானைக்கோட்டை என்பது அவருடைய சொந்த ஊர். அவர் ஆரம்ப கல்வியை புளியங்குடியில் கற்றார். பின்பு வஉசி கல்லூரி, பாளையங்கோட்டை சென்ட் சேவியர் கல்லூரி, சென்னை சட்டக்கல்லூரி, காந்தி கிராம பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் பயின்றார். அவர் 6 முறை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்தார். 1977, 1980, 1984, 1989, 1991 ஆகிய பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். தொடர்ந்து 6 முறை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ராஜீவ்காந்தி மற்றும் நரசிம்மராவ் ஆகியோர் பிரதமராக இருந்த பொழுது அவர்களது அமைச்சரவையில் இணை அமைச்சராக பணியாற்றினார். தேவகவுடா மற்றும் குஜ்ரால் பிரதமராக இருந்த பொழுது அவர்களுடைய அமைச்சரவையில் கேபினட் அமைச்சராக பதவி வகித்தார். தொடர்ந்து 6 முறை அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் திமுக கூட்டணியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அடுத்த சில ஆண்டுகளில் அவர் காலமானார். தொடர்ந்து 6 முறை பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தேவேந்திரகுல வேளாளர் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு பெருமை. ஆனால் அவரால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது மட்டும் உண்மை. அவர் தேவேந்திரகுலத்தை சார்ந்தவர் என்று பெருமை வேண்டுமானால் கொள்ளலாம். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு அவரால் எந்த நன்மையும் பெற முடியவில்லை என்பது மட்டும் உண்மை.